ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் படிக்க முடியல, தொடர்ச்சியாக என்னால் படிக்க முடியல. நான் ஒரு 4 நாள் 5 நாள் படிக்கிறேன், அதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியல, அந்த வேகம் வரமாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். படிக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னா ஒரு 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். ஃபஸ்ட்டு வந்து தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. கன்சிஸ்டன்சி இருக்கணும். நீங்கள் ஒரு பக்கம் படிக்கிறீங்களோ, 5 பக்கம் படிக்கிறீங்களோ, 10 பக்கம் படிக்கிறீங்களோ, ஆனால் டெய்லி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. ரெண்டாவது, ஷெடியூல் போடுங்க. ஒரு வாரத்துக்கு நான் இவ்வளோ பாடம் படிக்க போகிறேன், இல்லை ஒரு மாதத்துக்கு நான் இவ்வளோ பாடம் படிக்க போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் ஷெடியூல் போட்டு படிங்க. மூணாவது வந்து டே டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் இதை படித்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படித்து முடிச்சிருங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்களே வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இதை படித்து முடிச்சிட்டேன்னா நான் இங்கே போகலாம், நான் ஷாப்பிங் போகலாம், இந்த சப்ஜெக்ட் இந்த டாபிக் நான் முடிச்சுட்டேன், நான் ஷாப்பிங் போக போகிறேன் அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு உத்வேகப்படுத்திக்கோங்க. நாலாவது வந்து இந்த டே டார்கெட் வந்து உங்களுக்கு தகுந்ததாக இருக்கணும். அதாவது நான் ஒரே நாள்லேயே எல்லா டாப்பிக்கும் முடிச்சிருவேன், நான் ஒரே நாள்லேயே ஹிஸ்ட்ரி முடிச்சிருவேன், நான் ஒரே நாள்லேயே ஜாகிரஃபி முடிச்சிருவேன், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தகுந்த டாப்பிக்காக கம்மி கம்மியாக வச்சுக்கோங்க, அதை முழுமையாக படித்து முடிச்சிருங்க. நாலாவது வந்து நீங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்கணும். ஓ, அதை பார்த்தோன்னா, ஓ நம்ம இன்றைக்கி இதை பண்ணணுமா, ஓ இந்த டாபிக் நம்ம படிக்கணுமா அப்படின்றத உங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு அலாரம் உங்களுக்கு செட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஹிண்ட்ஸை உங்கள் கண் எதிரிலே வச்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட் என்னென்னா, உங்களோட நீங்கள் செய்கிற வேலையை வந்து மதிப்பீடு செய்யுங்க. இன்றைக்கி எவ்வளோ படிச்சிருக்கோம், அதை படித்து முடிச்சிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு இந்த டார்கெட் இருக்குது, நான் இதை படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு வந்து மார்க் கொடுங்க, ஒரு 10 மார்க் கொடுங்க. மறுநாள் வந்து அதை படிக்க முடியலையா, நமக்கு இன்றைக்கி இந்த டார்கெட் இருக்குது, ஆனால் இதை நம்ம வந்து படிக்கல அப்படின்னா அதுக்கு வந்து மைனஸ் மார்க் கொடுங்க. இப்போ 10 மார்க் கொடுக்குறீங்கன்னா இதுக்கு வந்து மைனஸ் 10 மார்க் கொடுங்க. ஒரு 1 வீக் கழிச்சோ இல்லை 1 மந்த் கழிச்சோ நமக்கு ஏன் அந்த மைனஸ் மார்க் வந்துச்சு அப்படின்றத பாருங்கள். அந்த மைனஸ் மார்க் இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு யோசித்து கரெக்டான வழியில் போங்க. ஸோ நீங்கள் நல்லா படிக்க முடியும். உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் உங்களால் தொடர்ந்து படிக்க முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.